ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, உன் மனதில் நடந்து கொண்டிருக்கும் போராட்டத்தை பற்றி உன்னிடத்தில் சில விஷயங்கள் நான் பேச வேண்டும். அன்பு பிள்ளையே, இது மிகவும் முக்கியமான செய்தி. இதை பிறகு கேட்டுக்கொள்ளலாம் என்று தள்ளிவிட்டு போகாதே. இறுதி வரை இதை கேட்டு முடி. அப்போதுதான் நான் உனக்கு செய்ய வேண்டிய வேலை, நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் வேலை எல்லாம் சரியாக முடியும். நீ இதை பாதியில் தள்ளிவிட்டு போனால் நிறைவேறாத காரியம் நின்று போய்விடும் என்பதை புரிந்து கொண்டு இதை முழுமையாக கேள். எது எப்போது கிடைக்கும் என்று காத்திருக்கும் தீவினைகளுக்கு மத்தியில் நீ நல்லதை செய்ய வேண்டும் என்றுதான் நான் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கிறேன். வினைகள் இப்போது உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நல்ல சொந்தங்களை கூட எண்ணங்களை மாற்றி தீயவர்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. பிள்ளையே, தீயவர்கள், உனக்கு தீமை செய்தவர்கள், உனக்கு தீமையை நினைத்துக் கொண்டிருப்பவர்கள் உன்னை நெருங்க வேண்டும் என்று இப்போது உன்னை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உன் வீட்டின் வாசற்படியில் வந்து நின்றால் போதும், உன் குடும்பம் முற்றிலும் முடிந்துவிடும். அவர்களின் பாதம் உன் வீட்டிற்குள் பட்டுவிட்டால் போதும், உன்னுடைய குடும்பம் தலைமுறைக்கும் அழிந்துவிடும். அவர்களினால் இப்போது எதையும் நகர்த்த முடியாமல் அலைந்து கொண்டிருப்பதால் உன்னை நெருங்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உன்னை ஏமாற்றுவது சுலபம் என்று நினைக்கிறார்கள். ஏமாற்றி உன் வீட்டிற்குள் வந்துவிட்டால் அவர்களின் காரியங்கள் சுலபமாக நடந்துவிடும் என்று எண்ணுகிறார்கள். ஏமாந்து விடாதே. அவர்களின் வார்த்தையில் இருக்கும் வசியத்தை நம்பிவிடாதே. உன்னை கைக்குள் போட வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். உன்னை கருவறுக்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். உன் தலைமுறையை துளிர்க்க வைக்க கூடாது என்று காத்திருக்கிறார்கள். அடியோடு வேரோடு அழிக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். வாய்ப்பை அள்ளி தந்து விடாதே. அழுவார்கள், அழுது உன்னை ஏமாற்றுவார்கள். உன்னிடம் வஞ்சகமாக பேசுவதை தவிர்த்துவிட்டு பாசமாக பேசும் நடிப்பை தொடங்கி இருக்கிறார்கள்.
உன்னிடம் அன்பாக பேசி பரிவாக பேசி கண்ணீர் விட்டு கதறினால் நீதான் இளகிய மனமாயிற்றே, நம்பிவிடுவாயே. உன்னை பற்றி தெரிந்ததால் தான் அதை வைத்து அதை ஆயுதமாக வைத்து உன்னை அழிக்க உன் வீட்டிற்குள் வருவதற்கு காத்திருக்கிறார்கள் என் பிள்ளையே. நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? நான் சொல்வது உன்னை தெளிவடைய வைக்கிறதா? உன் எண்ணத்தில் நான் சொல்வதை நீ தீர்க்கமாக கேட்டுக்கொண்டிருக்கிறாயா? நடக்கப் போகும் விபரீதத்தை முழுமையாக நீ உணர்ந்தால்தான் அதிலிருந்து உன்னால் எப்படி வெளிவர முடியும் என்ற சூழ்ச்சி உனக்கு தெரிய வரும். அந்த சூழ்ச்சி உனக்கு இல்லாததால் தான் எல்லாவற்றிலும் சிக்கித் தவித்துக் கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, சூழ்ச்சிகளை வைத்து பலரையும் அழிப்பது வேண்டாம். அந்த சூழ்ச்சியை வைத்து உன்னை அழிப்பதற்கு வருகிறார்களே, அவர்களிடமிருந்து நீ தப்பித்துக்கொள். அதற்காக நீ அதை பயன்படுத்தினால் போதும் என் பிள்ளையே. சீரழித்துக் கொண்டிருக்கிறார்களே என் தங்கமே, நிலை குலையச் செய்கிறார்களே என் பிள்ளையே, தள்ளாடிக் கொண்டிருக்கிறாயே என் தங்கமே, உன் வாழ்க்கை தடுமாற்றமாய்விட்டதே என் தங்கமே. எப்படி சரி செய்வது? எப்படி சரி செய்வேன்? நல்லது நடக்காமல் கெட்டது வெகு விரைவாக நடந்து கொண்டிருக்கிறதே என்ற வேதனையில் இருக்கும் என் பிள்ளையே, நடமாடும் செய்வினை தொடங்கிவிட்டது. தடியெடுத்தவனெல்லாம் சண்டைக்காரனாக மாறும் நிலை உருவாகிவிட்டது. யாரிடம் நீ பேசினாலும் அது சண்டையில் முடியும் பிள்ளையே. யார் நல்லவர்கள் என்று நினைத்து அவர்களிடம் வாய் கொடுத்தால் அது வம்பில் முடியும் பிள்ளையே. யாரிடமும் பேச்சு கொடுக்காதே, யாரிடமும் வார்த்தையை விட்டு விடாதே. துரும்பு கிடைக்காதா என்று காத்திருக்கும் அவர்களின் கையில் மிகப்பெரிய ஒரு பொருளை கொடுத்து விடாதே. உன்னை அழித்து விடுவார்கள் தங்கமே. வாயில்லாத உன்னை வம்பிழுத்து அந்த வம்பினால் மிகப்பெரிய ஒரு இழப்பை கொடுத்து உன்னை அழிய வைக்க காத்திருக்கிறார்கள். உன் அழிவை தவிர உன்னுடைய துளிரை கூட விடக்கூடாது என்று உன் சந்ததியையும் அழிக்க காத்திருக்கிறார்கள். தங்கமே, இது எல்லாம் உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல.
உனக்கு பின்னால், உன் முதுகுக்கு பின்னால் நடந்து கொண்டிருப்பதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டாமா? வருவது தெரிந்து உன்னை நீ பாதுகாத்துக் கொள்ள வேண்டாமா? இவர்களுக்கு மத்தியில் உன்னையும் உன் குடும்பத்தையும் நீ பாதுகாக்க வேண்டாமா? விழிப்புணர்வோடு இரு. எதிலும் ஜாக்கிரதையாக வழிநடத்து. யாரிடமும் பேசினால் என்ன பேசுகிறாய் என்று கவனத்தோடு பேசு. யார் எந்த வேலைக்காக உன்னை அழைத்தாலும் அது என்ன, ஏன், எப்படி என்று தீர்மானித்துவிட்டு எதிலும் இறங்கு. இல்லை என்றால் உன்னை சந்ததியை அழித்து விடுவார்கள் பிள்ளையே. தடியெடுத்தவனெல்லாம் சண்டைக்காரனாக மாறும் நேரம் பிள்ளையே இது. எடுத்தவனெல்லாம் உனக்கு பகையாளியாக மாறப்போகும் நேரம் அப்பா இது. பாதுகாத்துக்கொள், உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாத்துக்கொள். உன் வீட்டிலிருந்து என்ன செய்தி வரும் என்று காத்திருக்கும் உன் எதிரிக்கு முன்னால் உன்னையும் உன் குடும்பத்தையும் பாதுகாத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை என் கையில் இருக்கிறது, பார் நசுக்கப் போகிறேன் என்று காத்திருக்கும் கர்ம வினைக்கு முன்னால் நீ உன்னை பாதுகாத்துக்கொள். ஜாக்கிரதையாக இரு பிள்ளையே. வருவதை தெரிந்து கொண்டால் எதிலும் விழிப்புணர்வோடு இருந்து கொள்வாய். நீ என் வாக்கை முழுமையாக கேட்டால் எதுவும் அறிந்து என் கையை பிடித்துக் கொள்வாய் என்றுதான் நாள்தோறும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். இந்த தாயின் வார்த்தையை அலட்சியப்படுத்திவிட்டு சென்று விடாதே. உனக்காக இருக்கும் இந்த அன்னையையும் உதறிவிட்டால் உன்னை அழிப்பதற்கு சுலபமாகிவிடும் அவர்களுக்கு. ஜாக்கிரதையாக இரு. தடியெடுத்தவனெல்லாம் சண்டைக்காரன் என்பதை மறந்து விடாதே. வாய் கொடுத்தால் வம்பில் இழுத்து விடுவார்கள் என்பதை மறந்து விடாதே. செய்வினை நடமாடிக்கொண்டிருக்கிறது, செய்வினை நடமாடிக்கொண்டிருக்கிறது. பொதுவான ஒருவனால் அந்த செய்வினை உன் வீட்டிற்குள் வரப்போகிறது. ஜாக்கிரதையாக இரு. அன்பு குழந்தையே, வரும் ஆபத்தில் இருந்து உன்னை நான் மீட்பேன். உன்னுடைய எதிரியை அழிப்பேன். உன் கர்ம வினையை தீர்ப்பேன். தங்கமே, உன்னோடு நான் இருக்கிறேன். இதெல்லாம் நடத்தி கொடுக்க இன்று உன் கைகளில் இருந்து உன் அன்னைக்கு நீ விரும்பும் காணிக்கையை எனக்கு அனுப்பு என் பிள்ளையே, காத்திருக்கிறேன். உன் காணிக்கை நீ கொடுப்பது வீணாகிவிடும் என்று நினைக்காதே. நீ கொடுக்கும் காணிக்கையை பல மடங்காக உனக்கு திரும்ப கொடுப்பேன் இந்த அன்னை.
காணிக்கை கேட்கிறேன் என்று வருத்தப்படாதே. காணிக்கை கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்று வருத்தப்படாதே. இதற்கெல்லாம் பலன் உனக்கு கிடைக்கும் என்பதை மறந்தும் விடாதே. அதுபோல நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு என்று வாய் வலிக்கச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீயும் அதை தவிர்த்து கொண்டே போய்க் கொண்டிருக்கிறாய். காலத்தை கடத்தாமல் வாங்கி செய் வினைகளையும் பில்லி சூன்ய ஏவல்களையும் கர்ம வினைகளையும் எதிரிகளையும் அழித்துக்கொள். ஓம் சக்தி. நன்றி.